நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கலவை பேரூராட்சி மன்ற கூட்டத்தை அதிமுகவைச் சேர்ந்த தலைவர் மற்றும் துணைத் தலைவர் உட்பட எட்டு கவுன்சிலர்கள் கூட்டத்தில் பங்கேற்காமல் புறக்கணிப்பு. கலவையில் பரபரப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சியில் மன்ற தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த தலைவர் கலா சதீஷ் மற்றும் துணைத் தலைவர் நீலாவதி உட்பட எட்டு கவுன்சிலர்களும் திமுகவைச் சேர்ந்த ஏழு கவுன்சிலர்கள் என பதினைந்து கவுன்சிலர்கள் உள்ளனர். இந்நிலையில் பேரூராட்சி மன்ற கூட்டம் நேற்று காலை பதினோரு மணி அளவில் நடைபெறுவதாக தலைவர் மற்றும் கவுன்சிலர்களுக்கு பேரூராட்சி அலுவலகம் மூலம் கடிதம் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் நேற்று பேரூராட்சி கூட்ட அரங்கில் திமுகவைச் சேர்ந்த ஏழு கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கு வந்தனர். மற்றும் மன்ற கூட்டத்தில் செயல் அலுவலர் ஜெயக்குமார், இளநிலை உதவியாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் சுமார் ஒரு மணி நேரம் மன்ற கூட்டத்தில் அமர்ந்திருந்தனர். கூட்டத்திற்கு வராமல் அதிமுகவைச் சேர்ந்த தலைவர் கலா சதீஷ், துணைத் தலைவர் உட்பட எட்டு கவுன்சிலர்கள் மன்ற கூட்ட அரங்கிற்கு செல்லாமல் பேரூராட்சி அலுவலகத்தில் இருந்தனர். இதுகுறித்து செயல் அலுவலர் ஜெயக்குமார் மன்ற தலைவரிடம் கேட்டபோது, பேருந்து நிலையம் உட்பட பேரூராட்சியில் நடைபெற்று வரும் பணிகளை இளநிலை பொறியாளர் ஷஃபிலால், உதவி செயற்பொறியாளர் அம்சா ஆகியோர் பணி நடைபெற்ற இடங்களுக்கு நேரில் செல்லாமல் வாரத்திற்கு ஒரு நாள் மட்டுமே பணி நடைபெறும் இடங்களுக்கு சென்று போட்டோ எடுத்துவிட்டு சென்று விடுகிறார். இளநிலை பொறியாளரை கூட்டம் நடைபெறும் அன்று வர வேண்டும் என்று அரங்கிற்கு அழைத்தாலும் வருவதில்லை. இதனை கண்டித்து நேற்று நடைபெறுவதாக இருந்த கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறினார். இதுகுறித்து செயல் அலுவலர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிப்பதாக கூறினர்.